Welcome PTN cinema. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை வைத்து இயக்கிய இயக்குநர்களையும் கேப்டனை வைத்தும் இயக்கியிருக்காங்க. அது என்னென்ன படங்களை இயக்கியிருக்காங்கன்னு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மக்களுக்கு எப்படி அள்ளி கொடுத்தாரோ அதுபோல் நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு மக்களுக்கு அள்ளி கொடுத்தவர். இரண்டு பேருமே குடைவள்ளல் தான். குணங்களில் இரு இருவருக்குமே ஒன்று தான். இரக்க மனசு படைத்தவர் தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர்கள். அதுபோல தான் கேப்டன் விஜயகாந்த். அப்படி பல இயக்குநர்கள் இயக்கியிருக்காங்க. முதல் இயக்குநராக நம்ம பார்க்க போகிறது T R Ramanna. T R Ramanna பல படத்தை இயக்கியுள்ளார், வெற்றி படங்களை கொடுத்துள்ளார். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு குலேபகாவலி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சாம் வருடம், இரண்டாவது படமாக கூண்டுக்கிளி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் வருடம், மூன்றாவது படமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழாம் வருடம், நான்காவது திரைப்படமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாவதாக பெரியடத்து பெண், ஆறாவது திரைப்படமாக பணக்கார குடும்பம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு, ஏழாவது திரைப்படமாக பணம் படைத்தவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு, கலர் படமாக இயக்கியவர் பறக்கும் பாவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறாம் வருடம். இவர் கேப்டனை வைத்து டி ஆர் ராமண்ணா இயக்கிய படங்கள் ஒரு படம்தான் சட்டம் சிரிக்கிறது. இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் வருடம் வெளிவந்தது. இரண்டாவது இயக்குனர் பி மாதவன் அவர்கள். இவர் இயக்கிய பல படங்களில் வெற்றி படங்களையும் கொடுத்திருக்கிறாரு. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை வைத்து ஒரு படம் தான் இயக்கியிருக்கிறாரு. தெய்வத்தாய் என்ற படத்தை இயக்கியுள்ளார். இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் வருடம் வெளிவந்தது. கேப்டனை வைத்து ஒரு படம் இயக்கியிருக்கார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் வருடம் வெளிவந்த சத்தியம் நீயே என்ற படத்தை இயக்கியுள்ளார். மூன்றாவது பார்க்க போகிற இயக்குனர் கோ பாலகிருஷ்ணன் அவர்கள். இவர் பழம்பெரும் ஒரு இயக்குனர்கள், பயங்கரமான ஒரு இயக்குனர், எழுத்தாளர். இவர் எம்ஜிஆரை வைத்து ஒரு படம் இயக்கியுள்ளார். சங்கே முழங்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் வருடம் வெளிவந்த சங்கே முழங்கு. கேப்டனை வைத்து காவிய தலைவன் என்ற படத்தை இயக்கியுள்ளார். இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் வருடம் வெளிவந்தது. இந்த படம் ஒரு ஹிட் படம். நான்காவதாக ஏ ஜெகநாதன் அவர்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களையும் கேப்டனை வைத்தும் ஒரு படம் இயக்கியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சாம் வருடம் வெளிவந்த இதயக்கனி என்ற படத்தை இவர் ஏ ஜெகநாதன் இயக்கியுள்ளார். கேப்டனை வைத்து நாளை உனது நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் வருடம் இந்த படம் வெளிவந்தது. இந்த படத்தையும் இயக்கியுள்ளார். ஐந்தாவது பார்க்க போகிற டைரக்டர் தான் கே சங்கர். இவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு பல வெற்றி படங்களை கொடுத்துள்ளார். கே சங்கர் அவர்கள் ஒரு பக்திமான். இவரை பொறுத்த வரைக்கும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு பணம் தோட்டம் என்ற படத்தை இயக்கியுள்ளார். இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் வருடம் வெளிவந்தது. இரண்டாவது திரைப்படம் இயக்கியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறாம் வருடம் சந்திரோதயம் என்ற படத்தை இயக்கியுள்ளார். மூன்றாவது திரைப்படம்தான் கலங்கரை விளக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சாம் வருடம் வெளிவந்தது. நான்காவது படமாக குடியிருந்த கோயில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டாம் வருடம் வெளிவந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் வருடம் வெளிவந்த திரைப்படம் தான் அடிமை பெண். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சாம் வருடம் வெளிவந்த திரைப்படம் பல்லாண்டு வாழ்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தேழாம் வருடம் வெளிவந்த திரைப்படம் தான் இன்று போல் என்றும் வாழ்க திரைப்படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறாம் வருடம் வெளிவந்த திரைப்படம் தான் உழைக்கும் கரங்கள். இவர் கேப்டனை வைத்து ஐந்து படங்களை இயக்கியுள்ளார். தம்பி தங்க கம்பி இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டாம் வருடம் இயக்கியுள்ளார். வேலுண்டு வினையில்லை இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தேழாம் வருடம் இயக்கியுள்ளார். நம்பினார் கெடுவதில்லை இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறாம் வருடம் இயக்கியுள்ளார். மீனாட்சி திருவிளையாடல் இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்பதாம் எண்பத்தொன்பதாம் வருடம் இயக்கியுள்ளார். நவக்கிரக நாயகி இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சாம் வருடம் இயக்கியுள்ளார். ஓகே போன்ற ஐந்து இயக்குநர்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை வைத்தும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை வைத்தும் ஒரே இயக்குனர் இயக்கிய படங்களை பற்றி தான் நாம் பார்த்தோம். கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு எப்படி ஒற்றுமை உண்டு, அதுபோல தான் எம்ஜிஆர் அவர்களுக்கும் பயங்கரமான ஒற்றுமை. எம்ஜிஆரின் தீவிர ரசிகர் கேப்டன். இதுபோல செய்திகளை தொடர்பு கொள்வதற்கு நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை.